மந்திரமாவது நீரு. அனைவரையும் திருநீறு சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து மிகவும் சிறிய அழகான பெருமாள் கோயில்.
உண்மையிலும் உண்மை. இங்கு வந்திருந்த அனைவரும் ஆறு விளக்குகள் ஏற்றி அவர்கள் நினைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி மிகவும் மகிழ்வோடு இருக்கிறார்கள்.
இந்த கோவிலை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சவங்க என்கிட்ட சொன்னாங்க. அதனால் இந்த கோவிலுக்கு நான் ஆறு வாரம் நான் வேண்டிட்டு இந்த ஆறு வாரம் என் குழந்தைக்கு வேண்டி நான் விளக்கு போட்டேன்.
பட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கோயிலில் கண்டிப்பாக ஒரு ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் ரியலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பெருமாள் புண்ணியத்தில் எல்லாமே நான் நினச்சதெல்லாம் நடந்துருச்சு.
முதல் வாரத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸு.
இந்த ஸ்ரீ நாராயண சமேத நாராயண பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னா சென்னையில் வெஸ்ட் மாம்பலத்தில் பரோடா ஸ்ட்ரீட்டில் அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த கோயிலை பற்றி பார்ப்போம். இதுதான் ஸ்ரீ நாராயணி சமேத நாராயண பெருமாள் திருக்கோயில். கோயில் பார்க்குறதுக்கு மிகவும் சிறிதாக இருந்தாலும் மிகவும் அருமையாக இருக்கும். விநாயகர் அழகாக காட்சியளிக்கிறார். விநாயகரை வணங்கிட்டு இங்கே வந்து பக்தர்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை விளக்கேற்றுறாங்க. வியாழக்கிழமை மிகவும் சிறப்பாக இங்கே வந்து விளக்கேற்றி பக்தர்கள் வழிபடுறாங்க. தொடர்ந்து ஆறு வாரம் விளக்கேற்றினா நன்மைகள் நடக்குதுன்னு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போது அர்ச்சனை நடக்குது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தொடர்ந்து இங்கே வந்து பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம்னு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க வியாழக்கிழமை.
ஸ்ரீபூமி நீலா மகாலட்சுமி நாராயணி சமேத நாராயண பெருமாள், மேற்கு மாம்பலம், பரோடா ஸ்ட்ரீட்டு. இந்த சன்னதியில் அஞ்சு லட்சுமி, நீர், நிலம், காற்று, ஆகாயம் அந்த சராசரத்துக்கு அதிபதியாக எம்பெருமான் சேவிக்கிறார். இந்த சன்னதியில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காரியங்கள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா இங்கே வந்துடுறாங்க.
இப்போ தொடர்ந்து அர்ச்சனை நடைபெறுது பாருங்கள். அர்ச்சனை முடிஞ்ச உடனே தீபாராதனை பண்ணுவாங்க. இப்படியே வியாழக்கிழமை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பூஜைகள், அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். தீபாராதனை பாருங்கள்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
ஹரி ஓம். சகஸ்ரசீர்ஷம் தேவம் விஸ்வாட்சம் விஸ்வசம்புவம் விஸ்வம் நாராயணம் தேவமக்ஷரம் பரமம் பதம் விஸ்வத பரமம் பரமான் நாராயணம் ஹரிம் விஸ்வமேவேதம் புருஷஸ்தஜகத் சர்வம் திருஷ்யதே த்ரியதே விபாம் அந்தர்பகிஸ்தத் சர்வம் வியாப்யநாயகம் அனந்தமவ்யயம் ஹவிகும் சமுத்ரேந்திரம் விஸ்வசம்புவம் ஸ்வத்மகோச பிரதிஹாசகம் உதயஞ்சாப்யதோ முகம் அதோ நித்யாவிதத்யாம்.
என்னோட பேர் விஸ்வா. நான் இங்கே ஆறு வாரமாக இந்த கோயிலுக்கு விளக்கேற்ற வந்துட்ருக்கோம். முதல் வாரத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸு என்னோட என்னோடய ஸ்டடீஸ்லேயும் வீட்லேயும் சரி, ரெண்டு இடத்துலையும் எனக்கு நல்லா ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
பெருமாள் நாராயண பெருமாள், மார்புல மகாலட்சுமியுடன் கூடிய நாராயண பெருமாள் நான்கு கரங்களோட சேவை சாதிச்சிருக்கிறார். ஒரு கையில சங்கு, சக்கரம், கதை, தாமரைன்னு சொல்லிட்டு தாமரையை கையில வச்சுட்டு இருக்கிறனால லட்சுமியுடைய அம்சமா தாமரையை கையில வச்சுட்டு இருக்கிறார். வரப்பிரசாதி, நீங்க என்ன மனசுல வேண்டிண்டு சேவிச்சாலும் உடனே நடத்திக்கக்கூடிய பெருமாள். சும்மா தாமதமெல்லாம் பண்ண மாட்டார், உடனே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அது தாமரை வச்சுட்டு இருக்கிறதுனால அதோட விசேஷம் அதான். அது ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, ஆஞ்சநேய சுவாமி, நாராயணி தாயார், ஆழ்வார் ஆச்சாரியர்.
நான் ஒரு ஏழு வருஷமாக வர்றேன். எல்லாம் நல்லபடியாக எல்லாம் எதை நினைக்கிறோமோ அது கரெக்டாக நல்லா நடக்குது. பெருமாள் புண்ணியத்தில் எல்லாமே நான் நினச்சதெல்லாம் நடந்துடுச்சு. மொதல் வியாழக்கிழம ஒரு விளக்கு, அப்புறம் அடுத்த வியாழக்கிழம ரெண்டு, நான் ஏழு விளக்கு போட்டிருக்கேன். ரெண்டு மூணு தடவை நாலு தடவை போட்டுட்டேன். நிற நிறைவேறிடுச்சு எல்லாமே. அதனால எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
விவசன் तिष्ठन् नागारमजरत्कविः तिर्यगोर्ध्वमधशायी रश्मयस्तस्य सप्तकं तस्य मध्ये वज्रीतिः शिवस्येन्द्र प्रोक्षरपरमस्परात् श्रुतगुं तभिङ्गणम् ऊर्ध्वरेदं विरूपाक्षं विश्वरूपाय वै नमः। अमृतमायन् वदन्ति सत्यः समिदामिदं श्रिय एवैनं सत्क्रियामाददादिन्दत्वं सन्ध्रियते य एवं वेद पुरुषान् लक्ष्मीर्मेनस्यदां त्वां वृणोति जातो वनस्पति तव विशो। ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णु प्रचोदयात्। ॐ महादेवे स विद्महे विष्णुपत्न्यै स धीमहि तन्नो लक्ष्मी। கோவிந்தா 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 கோவிந்தா.
என் பெயர் வேதாராமானுஜம். இந்த பரோடா தெருவில் அமைந்திருக்கும் நாராயணி சமேத நாராயண பெருமாள் பஞ்ச தாயார்களுடன் மிக விசேஷமாக அமைந்திருக்கிறார். வியாழக்கிழமை தோறும் ஆறு விளக்குகள் தொடர்ச்சியாக ஆறு வாரம் ஏற்றி வழிபடுபவர்களுக்கு அவர்களது சகல கோரிக்கைகளும் நிறைவேறும் என்பது உண்மையிலும் உண்மை. இங்கு வந்திருந்த அனைவரும் ஆறு விளக்குகள் ஏற்றி அவர்கள் நினைத்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறி மிகவும் மகிழ்வோடு இருக்கிறார்கள். அதை இங்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வரும்போது அவர்கள் கோவிலில் வருவோரிடம் சொல்லி சொல்லி மகிழ்வார்கள். இது உண்மையின் உண்மை. நீங்கள் எல்லோரும் கட்டாயம் வந்திருந்து வியாழக்கிழமை தோறும் ஆறு விளக்குகள் ஏற்றி உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் இந்த நாராயணனிடம்.
என் பேர் மகாலட்சுமி. நான் டி நகர்லேருந்து வரேன். இந்த கோவிலை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சவங்க என்கிட்ட சொன்னாங்க. அதனால் இந்த கோவிலுக்கு நான் ஆறு வாரம் நான் வேண்டிட்டு இந்த ஆறு வாரம் என் குழந்தைக்கு வேண்டி நான் விளக்கு போட்டேன். என் குழந்தையும் நல்லா படிக்கிறான். இப்போது எங்களுக்கும் மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
Sri Narayani Sameda Narayana Perumal அலங்காரம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு.
மிகவும் அருமையான ஒரு அலங்காரம், தாயார் நாராயணியோட அலங்காரம் பாருங்கள். நீங்கள் சென்னையில் இருந்தாலோ சென்னைக்கு வந்தாலோ இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போங்க. இந்த கோயிலோட முகவரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை பார்த்து வாங்க.
என்னோட நேம் சுதா, நான் ஆழ்வார்த்து நகர்லேருந்து வரேன். பட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கோயிலில் கண்டிப்பாக ஒரு ஹாப்பினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் ரியலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே அவங்க இவங்கன்னு பார்க்காம எல்லாருமே ஒரே ஈக்குவலாக பார்த்து எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். அவங்க அந்த வர வைக்கிற அந்த ஒரு இதுவே இன்னும் ஹாப்பினஸ் கொடுக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து எனக்கு நிறைய சேஞ்சஸ்லாம் வேறு நடந்தது. நான் இந்த டைம் என்னோடய பொண்ணுக்கு எப்படி ஃபீஸ் கட்ட போகிறேன் அப்படின்ற ஒரு இதில் இருந்தேன். ஆனால் பெருமாள் எங்கேருந்து எப்படி இது பண்ணாருன்னு தெரியல, ஒரு ஒரு ப்ரெஷரே இல்லாமல் இந்த வருஷம் நான் வந்து அவளோட காலேஜ் ஃபீஸை கட்டினேன். அடுத்தது என்னோடய கடன் பிரச்சனை தீரணும்னு ஆறு வாரம் விளக்கு போட்டிருக்கேன். இதை என்னோடய ஆறாவது வாரம். இந்த வாரம் சனிக்கிழமை எனக்கு பேமெண்ட் ஒருத்தவங்க கொடுக்குறதா இருக்காங்க. அதனால் எனக்கு ஒரு பெரிய ரிலீஃப் வந்து போகுது. திருநீர் யூடியூப் சேனல் வந்து நிறைய இந்த கோயில் சம்மந்தப்பட்டதெல்லாம் போடுறாங்க. நீங்கள் அதெல்லாமே பார்த்து பலனடைஞ்சு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணால் மட்டும் போதாது, பெல்லுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு கோயிலோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.